ஐயா வணக்கம். நாங்கள் எங்கள் paiyur பண்ணையிலேருந்து வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சகாவியா இருக்குங்க இல்லையா, இயற்கை முறையில் பஞ்சகாவியம் எப்படி செய்கிறதுன்றது வந்து நாங்கள் கற்றுத்தரலான்னு இருக்கோம் உங்களுக்கு. அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு பஞ்சகாவியம் என்பது பார்த்தீங்கன்னா மாட்டோடைய இதில் வந்து கிடைக்கிறதெல்லாம் காவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சம்னா அஞ்சு, பஞ்சகாவியம்னா அஞ்சு பொருள் மாட்டிலேருந்து கிடைக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த சாணம். இந்த மாட்டு சாணம் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹெக்டேர், அதாவது ரெண்டரை ஏக்கருக்கு பார்த்தோன்னா ஏழு கிலோ ஏழு கிலோ எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு பக்கெட்டில் வந்து ஏழு கிலோ போட்டுக்கிறோம். இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம பசும் மாட்டோட நெய், இந்த நெய் பார்த்தீங்கன்னா இந்த நெய் வந்து ஒரு கிலோ அந்த அளவுக்கு போட்டுக்கணும். இது வந்து ஒரு ஹெக்டேருக்கான அளவு. நாங்கள் வந்து உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக வந்து மூணு நாளைக்கு முதல்ல வந்து நைட்டுக்கும் நல்லா வந்து கலக்கி விடணும்.
டெமான்ஸ்க்காக கம்மி கம்மியாக காலையில
மூணு நாளுக்கு அப்புறமேட்டு என்ன பண்ணணும்னா அதில் வந்து பத்து லிட்டரு வந்து கோமியம், மாட்டோட கோமியம் பத்து லிட்டரில் ஊற்றணும். பத்து லிட்டர் கோமியம் இது கூட, அது கூட பத்து லிட்டர் தண்ணி ஊற்றணும். இதையும் வந்து காலையில் மாலையில் நல்லா வந்து கலக்கிக்கணும். மூணு நாளுக்கு அப்புறமேட்டுக்கு இதை பண்ணுறதும் அப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி துணி போட்டுட்டு இப்படி மூடிடுவோம். இப்படி மூடிட்டு நல்லா கட்டி விட்டா இதை வந்து பதினஞ்சு நாளைக்கு வச்சுக்கணும். பதினஞ்சு நாளைக்கு இந்த மாதிரி பண்ணணும். இது வந்து இந்த மாதிரி ஈ முட்டைகள், இந்த மாதிரி கொசுவோட முட்டைகள் இதெல்லாம் வைக்காமல் இருக்கிறதுக்கும் புழு வந்து வளராமல் இருக்கிறதுக்கும் இது மாதிரி பண்ணுறோம். பதினஞ்சு நாள் கழிச்சிட்டு இதை திறந்துட வேண்டியதான். பதினஞ்சு நாளில் நல்லா வந்து உள்ளே இருக்க மைக்ரோப்ஸ் வந்து நல்லா ஃபெர்மெண்ட் ஆகி இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இது கூட வந்து இன்னும் வந்து சில இதுவெல்லாம் சேர்க்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு ஹெக்டேருக்கான விகிதம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் பண்ணுறது வந்து கம்மியாக பண்ணுறோம். மூணு லிட்டரு வந்து பசு பால் இதில் சேர்க்கணும். மூணு லிட்டரு பசும்பால், ரெண்டு லிட்டரு பசும் தயிர் சேர்க்கும் போது ஃப்ரீக்வெண்ட்டாக கலக்கிக்கிட்டே இருக்கணும். வந்து வெல்லம் வந்து ஒரு கிலோ சேர்க்குறோம். வெல்லம் இல்லாத பட்சத்தில் கரும்பு சாறு வந்து மூணு லிட்டர் சேர்க்கலாம்.
தெரியலையா?
இது நல்லா கலக்கிட்டு அடுத்து வந்து இளநீ, அதேமாதிரி இளநீர் பார்க்கும்போது மூணு லிட்டர் ஊற்றணும். இதில் நல்லா கலக்கிக்கணும். இது கூட பார்த்தீங்கன்னா பூவன் வாழைப்பழம் இருக்கும். பூவன் என்ற வாழைப்பழம் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டால் அது கொஞ்சம் நல்லது. அந்த பூவன் வாழைப்பழம் வந்து பதினஞ்சு வந்து பதினஞ்சு வாழைப்பழம் எடுத்துகிட்டு நல்லா தோலை உரிச்சிட்டு கையில் பஞ்சாமிரத்தை பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சு இதில் போட்டுடணும்.
அவ்வளோதான். நல்லா போட்டுட்டு இந்த மாதிரி கலக்கி விட்டணும். நல்லா கலக்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு ஏற்கனவே பண்ண இல்லையா மூடி வச்ச மாதிரி இதை போட்டு மறுபடியும் வந்து மூடிடணும். கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா எல்லாம் கலக்கிற மாதிரி கலக்கிட்டு மறுபடியும் இந்த துணியை வச்சு மூடிட்டு நிழல் நிழலான இடத்துல வந்து வச்சிடணும். இதை வந்து இன்னும் ஒரு பதினஞ்சு நாள், அடுத்து முப்பது நாள் சொல்லுவாங்க. அடுத்து முப்பது நாள் கழித்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கிடச்சிரும். இதுக்கப்புறமேட்டுக்கு நமக்கு நம்ம முப்பது நாள் கழித்து கிடைச்ச இந்த பஞ்சகாவியம் என்ன பண்ணலான்னா, இதை வந்து நல்லா வடிகட்டிடணும். ஃபஸ்ட்டு வடிகட்டிலாம் இருக்குங்க இல்லையா, நம்ம வந்து தெளிப்பான் தெளிக்கிறதுக்கு முன்னாடிக்கு வடிகட்டுவோம்ல, அந்த மிஷினில் போகிறதுக்கு முன்னாடி அது வடிகட்டிட்டுனா அந்த வந்து நம்ம அதில் போய் அடைக்காமல் இருக்கும். இதை வந்து மூணு சதவீதம்ன்றதுக்கு வந்து பயிரை தெளிப்பாங்க. மூணு சதவீதம், அதாவது இது வந்து மூணு மூணு பார்ட் எடுத்துக்கணும், மீதி தொண்ணூத்தேழு சதவீதம். அதாவது இது வந்து மூணு லிட்டருனா தொண்ணூத்தேழு லிட்டர் வந்து தண்ணி, அந்த அளவுக்கு நம்ம கரைச்சி வச்சுட்டு அதை வந்து நம்ம தெளிப்பான் ஸ்ப்ரேயர்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து அடிக்கலாம். மூணு சதவீதம் பஞ்சகாவிய தெளிக்கிறது மூலம் என்ன ஆகும்னா பூச்சிகள் வந்து வராமல் இருக்கும், அப்புறமேட்டு நோய்கள் வந்து வராமல் இருக்கும், அப்புறமேட்டு நம்மளுடைய ஈல்டு அதாவது மகசூல் அதிகமாக கிடைக்கும். இப்போ நெல்லுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வரக்கூடிய அந்த மணி இருக்கு இல்லையா, அந்த மணியோடைய அளவும் சரிங்க, அதோடைய தன்மை கடினத்தன்மை, அப்புறமேட்டுக்கு நம்மளுடைய இது எல்லாமே வந்து அதிகமாக கிடைக்கும், மகசூல் வந்து அதிகப்படுத்தும். அதேமாரி இதை வந்து நம்ம வந்து மாடு ஆடுக்கு அந்த மாதிரி தரதுனாலும் இப்போ கோழிக்கு தரலாம். கோழிக்கு தரும்போது பார்க்கும்போது முட்டை வைக்கிறது இல்லையா, முட்டையோடைய நல்லா அந்த ஓடுடைய தன்மை வந்து அதிகமாக வந்து நல்லா வளரும். அதேமாரி வந்து முட்டையோடைய அளவு சைஸும் வந்து அதிகமாக பெருசாக இருக்கும், நல்லா கரு வந்து நல்லா நிற்கும் சொல்லுவாங்க. அதேமாரி மாட்டுக்கு ஆட்டுக்கு தரது மூலிமா பால் நல்லா கறக்கும். அப்புறம் போடக்கூடிய கன்று வந்து பார்க்கும்போது எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்ல நல்ல கன்றாக வந்து கிடைக்கும். இதெல்லாம் இதோடைய இது நன்மைகள். சரிங்க ஐயா.